ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்கிறதுனே தெரியாமல் வந்து பதட்டத்தில் வந்து ஜானகியை வந்து மாயா அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த விஷயத்தை கரெக்டாக வந்து சிவராமன் வந்து பார்க்குறாங்க. எதுக்காக நம்ம அண்ணி வந்து இந்த நேரத்தில் இப்போ கிளம்பி வராங்க, பதட்டத்தோடு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போதைக்கு எதுவும் கேட்க வேணாம், அண்ணன்கிட்ட சொன்னால் வந்து தனியாக கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிவராமன் பார்த்துட்டு அப்படியே அமைதியாயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இங்கே புவனேஸ்வரி வந்து எங்கே போனால் அந்த கார்த்திக்கு தேடி தேடி பார்க்குறான், ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட வந்து சுற்றி வளைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவனை நான் ரொம்ப நேரமாக வந்து தேடுறேம்மா, அவன் ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, எங்கே போயிருக்கானே தெரில அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்னமோ மனசில் வந்து சரியாக படலை. புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, இந்த கதிர் வேறு ஏற்கனவே ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்து செம கோவத்தில் வந்து கார்த்தியை வந்து அடித்தானே, ஒருவேளை அவன் ஏதாவது கார்த்திக்கிட்ட வந்து வம்பிழுத்துருப்பானோ, தனா கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருப்பானோ அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு. ஏம்மா சந்தேகம் வந்துருச்சுன்னா நம்ம இதுக்கப்புறம் விட்டு வைக்கக்கூடாது, முதல்ல போய் வந்து நம்ம வந்து தகவலை வந்து கார்த்தியை தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து போய் வேக வேகமாக போய் வந்து கதிரை வந்து வசமாக மாட்டி விட்றாங்க. அந்த சமயத்தில் சரிம்மா நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப மேற்கொண்டு வந்து நாலஞ்சு பேர் நாங்களும் பார்த்தோன்னு ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து கதிர் வந்து கோவத்தில் வந்து கார்த்தியை வந்து அடித்தது என்னமோ உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடியும் வந்து சொன்னோன்னே, சரி இதை வச்சே வந்து நம்ம போய் வந்து கதிரை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வராங்க. இந்த பக்கம் வந்து அதிகாரிங்க எல்லோரும் ரகுராம் வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தா ஜானகியும் சரி இந்த பக்கம் மாயாவும் லைட்டாக வந்து பயப்படுறாங்க. என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கேட்குறப்ப, இல்லை கார்த்திகை வந்து காணுமா ரெண்டு மூணு நாளாக, அதனால் வந்து இங்கே கதிர் மேலே வந்து சந்தேகப்பட்டு கொடுத்துருக்காங்க, அவரை போய் அழைச்சிட்டு போய் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரை அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போகிறத பார்த்தோன்னா மத பா மாயாவும் சரி ஜானகியும் என்னடா இது தேவையில்லாமல் இவன் எதுக்கு மாட்டிக்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி வந்து இவனை மீட்டு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போடுறதுன்னு இது வேறையா, இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் சொல்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. தனா வந்து இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, அவங்க வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து எப்படி வந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் கதிரை வந்து மீட்க போகிறாங்கங்கிறது தான் அப்கமிங் அதிரடியாக ட்விஸ்ட்டோடு வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.